ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்மளும் பணக்காரர்களாக ஆகணும், சுதந்திரமா வாழணுங்கிறது தான். ஆனா பணக்காரர்களுக்கும் நம்மளுக்கும் நடுவுல எங்கேயோ ஒரு சின்ன இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளியை நிரப்புறதுக்கு அவங்க அந்த ரகசியங்களை வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் அதை தெரிஞ்சுக்கிட்டா பணக்காரர்கள்னு ஒரு தனி அடையாளம் இருக்காது இல்லையா? இன்னைக்கு அந்த திரைக்கு பின்னால இருக்கிற அந்த 7 ரகசியங்களை தான் உடைச்சு பேச போறோம். இது வெறும் கதை இல்ல, இது உங்க பண வாழ்க்கைய மாத்த போற உண்மையான விஷயங்கள். கவனமா கேளுங்க, அப்புறம் நீங்களே யோசிப்பீங்க. நான் சொன்ன மாதிரி பணக்காரர்கள் வெளியே சொல்லாத ரகசியங்கள். இதுல வர 7 விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? அதிகமா சம்பாதிச்சா பணக்காரன் ஆயிடலாம். இல்ல, அது முதல் படிதான். பணக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு பெரிய போர்ஷனை உடனே முதலீடு செஞ்சிடுவாங்க. அவங்க ஆடம்பர செலவுக்கு முன்னாடி அவங்க முதலீடு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. உதாரணத்துக்கு வணக்கம், ஒருத்தர் மாசம் $10,000 சம்பாதிக்கிறார். அதுல $9,000 செலவு பண்றார். இன்னொருத்தர் $5,000 தான் சம்பாதிக்கிறார். ஆனா $3,000 தான் செலவு செஞ்சுட்டு மீதி $2,000 முதலீடு பண்றார். ஒரு 10 வருஷம் கழிச்சு யார்கிட்ட அதிக பணம் இருக்கும்? கம்மியா சம்பாதிச்சாலும் அதிகமா முதலீடு செஞ்சவர்கிட்ட தான். இதுதான் அவங்க வெளியே சொல்லாத முதல் ரகசியம். நீ என்ன சம்பாதிக்கிறேங்கிறத விட நீ என்ன முதலீடு பண்றேங்கிறது தான் முக்கியம். நம்ம உழைப்ப வித்து காசு பாக்குறோம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை பார்க்குறோம். ஆனா பணக்காரர்கள் அப்படி இல்ல. அவங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Passive Income உருவாக்குவாங்க. அதாவது நம்ம தூங்குனாலும் உழைக்காம இருந்தாலும் பணம் நமக்காக வேலை செஞ்சு சம்பாதிக்கும். ரியல் எஸ்டேட்ல முதலீடு, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு, ஒரு பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கிறது, புக்கு எழுதி ராயல்டி வாங்குறது, இது போல பல வழிகள்ல அவங்க பணத்தை பிரிச்சு போட்டுருவாங்க. நமக்கு ஒரு வருமானம் மட்டும்தான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு பல வழிகள்ல பணம் உள்ள வரும். இதுதான் அவங்க வெளியே சொல்லாத இரண்டாவது ரகசியம். உன் உழைப்பை விற்காத, உன் பணத்தை வேலைக்கு வை. நம்ம என்ன நினைப்போம்? கடன்னா கெட்டது, கடன் வாங்கவே கூடாது. ஒரு ஏழையோ நடுத்தர வர்க்கமோ கடன் வாங்குறது எதுக்கு? ஒரு புது கார் வாங்க, ஒரு மொபைல் வாங்க. அதாவது வாங்கின உடனே மதிப்பு குறையிற விஷயங்களுக்கு. இது கெட்ட கடன். ஆனா பணக்காரர்கள் கடன் வாங்குவாங்க. ஆனா எதுக்கு? ஒரு வீடு வாங்கி வாடகைக்கு விட, ஒரு பிசினஸ பெரிசாக்க, அதாவது அந்த கடனை விட அதிகமா பணம் சம்பாதிச்சு கொடுக்கிற விஷயத்துக்காக. இதுதான் நல்ல கடன். அவங்க கடன் வாங்கி அதுல பிசினஸ் பண்ணி வர்ற லாபத்துல கடனை கட்டிடுவாங்க. அவங்க வெளியே சொல்லாத மூன்றாவது ரகசியம் இதுதான். கடனே வாங்கக்கூடாதுன்னு இல்ல, எதற்கு வாங்குறோங்கிறது தான் முக்கியம். பணக்காரங்க தன்னோட அறிவை வளர்த்துக்கிறதுல ரொம்ப அதிகமா செலவு பண்ணுவாங்க. புத்தகங்கள், கோச்சிங், நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்ஸ்னு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஏதோ ஒரு டிகிரி வாங்கி ஒரு வேலைக்கு போனா போதும்னு நினைக்கிறோம். பணக்காரங்க financial literacy, அதாவது பணத்தை பத்திய அறிவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கும் அதை கத்துக் கொடுப்பாங்க. ஸ்கூல்ல சொல்லித்தராத பண விஷயங்களை அவங்க வீட்ல கத்துக் கொடுப்பாங்க. பணக்காரர்களின் நான்காவது ரகசியம், நீங்க சம்பாதிக்கும் பணத்தை விட உங்களுடைய பண அறிவு தான் முக்கியம்.
நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு வருமானம் இருக்கும், ஒரு வேலை. அந்த வேலை போச்சுன்னா அவ்வளவுதான். ஆனா பணக்காரர்கள் கிட்ட பல முதலீடுகள் இருக்கும். ரியல் எஸ்டேட், ஸ்டாக்ஸ், தங்கம், புது பிசினஸ்னு பிரிச்சு போட்டிருப்பாங்க. ஏதாவது ஒரு மார்க்கெட் அடிவாங்கினாலும் இன்னொரு மார்க்கெட் அவங்கள காப்பாத்தும். ஒரே பிசினஸ்ல ஒரே முதலீட்டுல எல்லா பணத்தையும் போடவே மாட்டாங்க. இதத்தான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. பணக்காரங்க வெளியே சொல்லாத ஐந்தாவது ரகசியம் இதுதான். வருமானம் மற்றும் முதலீட்டை எப்பவுமே பிரிச்சு போடு. நம்ம என்ன நினைப்போம்? விலை மீறந்த கார், பெரிய பங்களா, பிராண்டட் உடைகள் இதெல்லாம் பணக்காரன் ஆகிட்டா பண்றதுன்னு. ஆனா உண்மையான பணக்காரர்கள் வெளியே பார்க்க ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க. பில்கேட்ஸ், வாரன் பஃபட் போன்றவங்கள பார்த்தாலே தெரியும். அவங்க தேவைனா மட்டும்தான் ஆடம்பரம் பண்ணுவாங்க. மத்த நேரத்துல தங்களுடைய பணத்தை திரும்பவும் பணம் சம்பாதிச்சு கொடுக்கிற சொத்துக்கள்ல முதலீடு பண்ணுவாங்க. பெரிய கார், விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் அசெட், அதாவது சொத்து கிடையாது. அது லயபிலிட்டி, அதாவது கடன் சுமை. அவங்களுடைய ஆறாவது ரகசியம் இதுதான். வெளிப்புற ஆடம்பரத்தை விட உங்களுடைய, அதாவது பேங்க் பேலன்ஸ் பெருசாக்கி காட்டுங்க. நம்ம தோல்வியை பார்த்து பயப்படுவோம். ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிக்கணும்னாலும் ஐயோ தோத்துட்டா என்ன பண்றதுன்னு பயப்படுவோம். ஆனா ஒரு பெரிய பணக்காரரோ தொழிலதிபரோ ஒரு தடவைக்கு மேல ஒரு பிசினஸ்ல தோல்வி அடைஞ்சிருப்பாரு. ஆனா அவங்க அந்த தோல்வியை ஒரு பாடம்னு எடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அந்த தோல்வியால வந்த அனுபவத்தை கோடிக்கணக்கா பணமா மாத்துவாங்க. அவங்க வெளியே சொல்லாத கடைசி ஏழாவது ரகசியம் இதுதான். தோல்வியே ஒரு பாடம். அதிலிருந்து கத்துக்கிறத யாரும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்க முடியாது. பயப்படாம ஆரம்பி. பாத்தீங்களா, இந்த 7 விஷயங்களும் ராக்கெட் சயின்ஸ் இல்ல. இது எல்லாமே நம்ம மனசுல, நம்ம அணுகுமுறையில இருக்கிற விஷயங்கள் தான். பணக்காரர்கள் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மூலமா இந்த ரகசியங்களை பாதுகாக்கிறாங்க. இனிமே நீங்களும் இந்த 7 விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. நீங்களும் நிச்சயம் ஒரு நாள் அடுத்த தலைமுறைக்கு பணக்காரர்கள் வெளியே சொல்லாத ரகசியங்களை பற்றி பாடம் எடுப்பீங்க. நன்றி.